பட்டியல் சமூகத்தில் உள்ளவர்களை படுகொலை செய்ய வந்திருப்பான். அவனுக்கு விருந்து நடக்கும், உபசரிப்பு நடக்கும், அந்த உளவுத்துறைக்கு தெரியும். ஆனா சொல்ல மாட்டான். அவனை வெட்டியும் கொண்டுடுவானுவான், அவனும் போயிடுவான். அதுக்கு பிறகு மாவட்ட கண்காணிப்பாளர் கூட்டம் போடுவாரு, எங்களுக்கு தெரியாதுன்னு தலை குனிந்து நிற்பார்கள் உளவுத்துறை அதிகாரிகள். காரணம், சாதியாக பிளவுபட்டு கிடக்கு. எங்க கிட்ட சொல்றாங்க, நீங்க பார்த்து பத்திரமா இருங்க. எப்படி பார்த்து பத்திரமா இருக்கிறது? நாலு பேர் அருவாளை வச்சுக்கிட்டே போயிட்டு நிக்க சொல்றதா? இல்ல நாலு பேர் கத்தியை வச்சுக்கிட்டு போயிட்டு நிக்க சொல்றதா? என் வண்டியில ஒண்ணுமே இல்ல. பசித்த குழந்தைக்கு பால் வார்த்ததை போல, வாடிய பயிருக்கு நீர் வார்த்ததை போல, அதிகாரத்தில் மாண்ட எம் இனம் மீண்டும் வருவதற்கு உதிரம் வார்த்தவர் என்னுடைய அன்பு தம்பி ரஜினி பாண்டியன் அவர்கள். தன்னை மறைந்து நின்று இனமீட்சி கண்டவனுக்கு தன் குடும்பம் மட்டும் என்ன ஒரு பொருட்டா, அந்த அளவிற்கு தம் மக்களுக்காக கடமையாற்றியவன். வளரும் தமிழகம் கட்சியை வளர்த்து எடுப்பதில் பெரும் அங்கா பெரும் பங்காற்றியவன் என் அன்பு தம்பி. எம் இனத்தின் போராளிகளின் பட்டியலில் பதிந்து விட்டவன். என் இனம் உள்ளவரை உன் புகழ் நிலைத்துக் கொண்டே இருக்கும். இதுவரை ரஜினி பாண்டியன் அவர்களுடைய வீர வணக்க நிகழ்வில் காவல்துறையை, அதை சார்ந்த அதிகாரிகளை நாம் இங்கே பேசியது கிடையாது. காலத்தின் கட்டாயம் பேசக்கூடிய சூழ்நிலைக்கு இன்று தள்ளப்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டுகள் முதலமைச்சராக இந்த தமிழ்நாட்டை ஆட்சி செய்த முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்பாகவே காவல்துறை அறுபது சதவீதம் ஈரல் கெட்டு போய்விட்டது என்று பதிவிட்டார். எப்பொழுது? இருபது ஆண்டுகளுக்கு முன்பாக. அவருடைய மகன் இருபது ஆண்டுகளுக்கு பிறகு தமிழ்நாட்டிலே ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார். அன்று கலைஞர் சொன்னார், இன்று நான் சொல்கின்றேன், தமிழகத்தில் இருக்கின்ற காவல்துறை தொண்ணூறு சதவிகிதம் அவர்கள் ஈரல் கெட்டு போய்விட்டது என்று நான் கூறுகின்றேன். இதுதான் உண்மை. காலத்தின் கட்டாயம் என்று நாம் பேசக்கூடிய சூழ்நிலைக்கு இருக்கின்றோம். பட்டியல் சமூகத்தில் இருக்கின்ற இந்த சமூகத்துக்கெல்லாம் போராடி கொண்டிருந்த தலைமைகளை கூலிப்படை வைத்து கொலை செய்கின்றார்கள். உங்களுக்கெல்லாம் ஒண்ணு தெரியுமா? நம்ம எல்லாம் பார்த்திருக்கோம். மழைக்காலத்தை நாம் பார்த்திருக்கின்றோம், வெயில் காலத்தை நாம் பார்த்திருக்கின்றோம், பனிக்காலத்தை நாம் பார்த்திருக்கின்றோம்.
இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற காலம் என்ன தெரியுமா? கூலிக்கு கொலை பண்ற காலம் தமிழ்நாட்டிலே நடந்து கொண்டிருக்கின்றது. இது முதலமைச்சருக்கு தெரியுமா தெரியாதா? இதை இந்த கேள்வியை தமிழகத்தில் இருக்கின்ற எதிர்க்கட்சி தலைமைகள் எல்லாம் முன்வைக்கின்றார்கள். ஆனால் சட்டம் ஒழுங்கு சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது என்று முதலமைச்சர் அறிவிக்கை விடுகின்றார். நான் கேட்கின்றேன், தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஒட்டுமொத்த காவல்துறை கண்காணிப்பாளர்களெல்லாம் நான் ஒரு கேள்வியை முன்வைக்கின்றேன். நீங்க தமிழ்நாட்டில் ஒரு மாவட்டத்திலிருந்து இன்னொரு மாவட்டத்திற்கு மாவட்டத்துறை கண்காணிப்பாளரா நீங்க அமர்றீங்க. நீங்க யாரை நம்பி நீங்க அங்க போறீங்க? உங்ககிட்ட இருக்கிற ஏடிஎஸ்பி, உங்களுக்கு கீழே இருக்கிற டிஎஸ்பி, உங்களுக்கு கீழே இருக்கிற இன்ஸ்பெக்டர், உங்களுக்கு கீழே இருக்கிற எஸ்ஐ, அதை தாண்டி அந்த மாவட்டத்தில் இருக்கின்ற உளவுத்துறை அதிகாரிகள் எல்லாம் நமக்கு நேர்மையாக, இந்த மக்களுக்கு நேர்மையாக செயலாற்றுவார்கள், இந்த மாவட்டத்தினுடைய சட்ட ஒழுங்கு பிரச்சனையை நாம் பாதுகாப்போம் என்ற ஒரு நம்பிக்கையில் அந்த சீட்ல நீங்க அமர்றீங்க. ஆனா நடக்குதா? அப்படி எதுவுமே கிடையாது. உங்களை நம்ப வைக்கிறாங்க இந்த உளவுத்துறை. என்னோட அன்பு தம்பி ஆரோக்கிய செல்வம் பதிவிட்டு சென்றார். இந்த மாவட்டத்தினுடைய கண்காணிப்பாளர் திருவாரூர் மாவட்டத்தில் அமர்ந்த பிறகு இங்க இருக்கின்ற உளவுத்துறை அதிகாரிகள் எல்லாம் வளரும் தமிழகம் கட்சி கட்ட பஞ்சாயத்து செய்து ஓசி டீம்னு ஒண்ணு இருக்கு தமிழ்நாடு முழுவதும். அது பட்டியல் சமூகத்துக்கு எதிராகவே அதிகாரிகளுக்கு கருத்தை சொல்லும், மற்ற சமூகத்தை எல்லாம் பாதுகாக்க கொடுக்கும். காரணம், இந்த இந்த காவல்துறை சாதியாக பிளவுபட்டு கிடக்கின்றது. சாதி வெறியோடு தொண்ணூறு சதவீதம் பேரு சாதி வெறியோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு பிறகு திருவாரூர் மாவட்ட கண்காணிப்பாளரை நாங்கள் எல்லாம் சந்தித்து எங்களுடைய கட்சியினுடைய நிலைகளை எடுத்துக் கூறினோம். அண்ணன் சரவண சோழன் சொன்னது போல வளரும் தமிழக கட்சி எதுக்காக உருவாக்கப்பட்டது, ரஜினி பாண்டியன் எவ்வாறெல்லாம் படுகொலை செய்யப்பட்டார்கள், அப்பொழுது இரண்டு மாவட்ட கண்காணிப்பாளர்கள், மூன்று துணை கண்காணிப்பாளர்கள் இடமாற்றம் செய்தார்கள். இதெல்லாம் நாங்கள் நேரடியாக கண்காணிப்பாளர்களிடம் எடுத்து கூ காவல்துறை தான் எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு வழங்கி ரஜினி பாண்டியனுக்கு தண்டனை பெற்று தந்தார்கள் என்று அவர்களுக்கு வாழ்த்து சொல்லி இங்கு நடக்கின்ற சூழ்நிலைகளை நாங்கள் புரிய வைத்த பிறகுதான் வளரும் தமிழக கட்சி அவரும் மதித்தார். அதைதான் அன்பு தம்பி ஆரோக்கிய செல்வம் தெளிவாக பதிவிட்டு சென்றார். ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வகையில் பட்டியல் சமூகத்தினுடைய தலைமைகளுக்கு பாதுகாப்பே இல்லை. நான் இப்ப இன்னைக்கு வீட்டுக்கு வந்திருக்கேன், ஒரு நாலு பேர் என் கூட தங்கியிருந்தாங்கன்னா இந்த உளவுத்துறை பட்டாபிராம வீட்டுக்கு ஒரு அஞ்சு பேர் வந்திருக்கான், நிறைய தாடி கிடியெல்லாம் வச்சுக்கிட்டு முடியெல்லாம் நிறைய தொங்க விட்டுக்கிட்டு வந்திருக்கான், ரஜினி பாண்டியனுக்காக பதில் ஏதோ செய்ய போறவன் இருக்குன்னு உடனடியாக காவல் கண்காணிப்பாளருக்கு தகவல் போயிடும். அவரு அதை நம்பி உடனடியாக ஒரு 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 பெரிய போலீஸ் டீம் அனுப்பி யாரெல்லாம் வீட்டு வாசல்ல பைக் நிக்கு எல்லாத்தையும் செக் பண்ணுங்கன்னு உடனடியாக அதிவிரைவா திருவாரூர் மாவட்டம் முழுவதும் இது நடக்கும். ஆனால் பட்டியல் சமூகத்தில் உள்ளவர்களை படுகொலை செய்ய வந்திருப்பான்.
அவனுக்கு விருந்து நடக்கும், உபசரிப்பு நடக்கும், அந்த உளவுத்துறைக்கு தெரியும். ஆனா சொல்ல மாட்டான். அவனை வெட்டியே கொன்னுடுவானுவான், அவனும் போயிடுவான். அதுக்கு பிறகு மாவட்ட கண்காணிப்பாளர் கூட்டம் போடுவாரு, எங்களுக்கு தெரியாதுன்னு தன்னை குனிந்து நிற்பார்கள் உளவுத்துறை அதிகாரிகள். காரணம், சாதியாக பிளவுபட்டு கிடக்குது. எப்படி எங்களை காவல்துறை பாதுகாக்க நினைக்கிறீங்க? கோயம்புத்தூர்ல வரையும் வந்து வந்து எங்களை கொலை செய்வதற்கு நிக்கிறாங்க. எங்க தமிழ்நாட்டினுடைய உளவுத்துறை அதிகாரிகளை சந்தித்து நாங்கள் மனு கொடுத்து வந்தோம். என்ன நடவடிக்கை எடுத்தார்கள்? எங்க கிட்ட சொல்றாங்க, நீங்க பார்த்து பத்திரமா இருங்க. எப்படி பார்த்து பத்திரமா இருக்கிறது? நாலு பேர் அருவாளை வச்சுக்கிட்டு எப்படி நிக்க சொல்றதா? நாலு பேர் கத்தியை வச்சுக்கிட்டு எப்படி நிக்க சொல்றதா? என் வண்டியில ஒண்ணுமே இல்ல. ஏன் தெரியுமா? சும்மா நாளே நீங்க ஒரு ஒரு அருவாளை வச்சு இவன் ரவுடி அப்படி நீங்க சித்தரிப்பீங்க அப்படிங்கிறதுனா ஒரு அருவாவோட நாங்க வைக்கிறது இல்லை. அது காலம் வரும், நாங்க போராடிட்டு இருக்கும் பொழுது இப்படி அருவா வச்சு ரவுடியை நீங்க சித்தரிப்பீங்க அப்படின்னு தான். இன்னும் இன்னும் வந்து இது எப்படி சொல்றதுன்னா, தெருவுக்கு தெருவு டாஸ்மாக் திறந்துட்டாங்க. ஒரு சாதி வழக்குக்கு நான் பதிவு பண்றேன். தெருவுக்கு தெருவு இன்னைக்கு டாஸ்மாக் திறந்துருக்கு. நம்ம ஆளு வேலை வெட்டிக்கு போயிட்டு வந்து ஒரு கோட்டருக்கு ரெண்டு கோட்டை அடிச்சுட்டு தெருவுள்ள அடிச்சுக்கிட்டு போறேன்னு சண்டை ஆயிடுது. நைட்டே வழக்கம் கொடுத்துட்றாங்க. காலையில விடிஞ்ச உடனே மாமா மச்சான் உறவுகள்லாம் சேர்ந்து யாப்பா வழக்கு கொடுத்தா வா பேசி ஒண்ணு ஸ்டேஷனுக்கு போறாங்க. அங்க போன உடனே, ஐயா நாங்க டிஎஸ்பிக்கு தகவல் சொல்லிட்டோம், நீங்க டிஎஸ்பி பாருங்க அப்படிங்கிறாங்க. சாதாரண ஒரு சண்டை தாங்க. அதுக்கு டிஎஸ்பிக்கு ஒரு கட்சியினுடைய தலைவர் நான் பேச வேண்டியதா இருக்கு, ஒரு மாவட்ட செயலாளர் பேச வேண்டியதா இருக்கு, ஒரு மாநில பொதுச் செயலாளர் பேச வேண்டியதா இருக்கு. ஒரு சாதாரண பிரச்சனைக்கு ஐயா இதுதான் நிலவரம், வேற ஒண்ணுமே இல்ல, வழக்கு போடாதீங்கன்னு சொல்றோம். அப்படிங்களா சரிங்கன்னு சொல்லிட்டு உடனடியாக ஒரு இன்ஸ்பெக்டர் அனுப்பி உடனடியாக வழக்கு பதிவு பண்ணி ஒரு நாலு அஞ்சு வழக்கு பதிவாயிட்டு வச்சுங்களேன், உடனே ஒன் டென், உடனே ரவுடி லிஸ்ட் ஓபன் பண்றது. எத்தனை பேர் வெட்டி கொண்டாயா தேவேந்திர குல வேளாளரு? எத்தனை பேர் வெட்டி கொண்டா? இந்த வெற்றி பதிவிட்டு போனாரு. திருவாரூர் மாவட்டத்தில் பெரும்பான்மையாக ரவுடி லிஸ்ட்ல இருக்கிறது யாரு? தேவேந்திர குல வேளாளர் சமூகமும் பறையர் சமூகம் தான். எத்தனை பேர் இங்க வெட்டி கொண்டா? ஆனா திருவாரூர் மாவட்டத்துல கஞ்சா விற்கிறது யாரு? கூலிக்கு கொலை பண்றது யாரு? திருட்டு சாராய் விற்கிறது யாருன்னு இந்த உளவுத்துறைக்கு தெரியாதா? ஆனாலும் காவல்துறை கண்காணிப்பாளருக்கு இவங்க சொல்லவே மாட்டாங்க. ஏன்னா ஒரு சாதியை ஒரு பாதுகாத்து கொடுத்துட்டு இருக்காங்க. இதை வந்து ஒரு ஒரு மாவட்டத்தில் இருக்கின்ற காவல் கண்காணிப்பாளர்கள் நீங்களும் புரிஞ்சுக்கணும். இதுக்கு என்ன தெரியுமா ஒரே தீர்வு? இது தமிழ்நாடு முதலமைச்சருக்கு, இது இந்த வளரும் தமிழக கட்சியின் சார்பாக இந்த கோரிக்கை நாங்கள் முன்வைக்கிறோம். அந்த மாவட்டத்தில் பிறந்து வளர்ந்திருக்காங்கல்ல, அவங்க அந்த மாவட்டத்திலேயே முதல்ல காவல் பணியில அவங்க பண்ணவே கூடாதுங்க. ஏட்டுல இருந்து எஸ்பி வரையும் அந்த மாவட்டத்துல அவங்க வேலை பார்க்கவே கூடாது. அந்த மாவட்டங்கிறத விட அந்த மண்டலத்திலேயே அவங்க வேலை பார்க்க கூடாதுங்க. டெல்டா மாவட்டத்தில் உள்ளவங்களுக்கு தென் மாவட்டத்தில் டியூட்டி போடணும், தென் மாவட்டத்தில் உள்ளவங்களுக்கு டெல்டா மாவட்டத்தில் டியூட்டி போடணும் டியூட்டி போடணும். அப்பதான் ஓரளவுக்கு, நான் உங்க முழுசா சொல்லல, ஓரளவுக்கு சாதிய படுகொலைகளை தடுத்த முடியுங்கிறது வளரும் தமிழர்களுடைய கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கிறோம்.
ஒரு சிறு உதாரணம் சொல்றேன். தஞ்சை மாவட்டத்தில் அங்க ஒரு அங்க வந்து புதுக்குடிங்கிற கிராமத்துல ஒரு சாதிய பிரச்சனை நடக்குது. அங்க நடக்கிற பிரச்சனைகளை எதுவுமே அவர் அவர் வந்து வடக்கிருந்து வந்திருக்காரு, நார்த் இந்தியன், அவங்க எதுவுமே தெரியாது அவருக்கு. நம்மள குற்றவாளியாவே அங்க சித்தரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நம்மளுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் அந்த பகுதியினுடைய பிரச்சனையை நேரடியாக அந்த மாவட்டத்தினுடைய கண்காணிப்படி எடுத்து சென்றார். கூடவே அந்த பகுதியினுடைய ஒன்றிய செயலர் அண்ணன் மூர்த்தி அவர்களும் கூட இருக்காங்க. அப்ப ஒரு ஒரு தகவல் அறிக்கையை எஸ்பி கிட்ட கொடுக்குறாங்க. ஐயா, உங்க மாவட்டத்தில் எல்லாம் இவ்வளவு ஸ்டேஷன் இருக்கு, அது எஸ்பி சிஐடி உளவுத்துறையெல்லாம் இவ்வளவு பேர் இருக்காங்க. ஐயா, ஒரே சமூகத்தை சார்ந்தவர்கள் மட்டுமே இந்த உளவுத்துறையில் பணிபுரிகின்றார்கள், மாவட்டம் முழுவதும் பணிபுரிகின்றார்கள். ஆனால் தஞ்சை மாவட்டத்தில் ஒட்டுமொத்தமாகவே இந்த உளவுத்துறை பணியில் ஒரு சமூகம் மட்டுமே இருக்கின்றது. அந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் இந்த ஆற்று மணல் முழுவதும் திருடுகின்றார்கள். அந்த சமூகத்தை முழு முழுவதும் கள்ளசாரை விற்கின்றார்கள், கட்ட பஞ்சாயத்து பண்ணுகிறார்கள், கூலிக்கு கொலை பண்றாங்க. இதை எதுவுமே உங்களுக்கு அவங்க சொல்றது கிடையாது. ஒட்டுமொத்தமாக உங்க உளவுத்துறை தோத்து போச்சுட்டாங்க. ஒரு எஸ்பிட்ட ஒரே வாக்குவாதம் பிரச்சனை ஆயிட்டு அந்த பகுதியினுடைய பிரச்சனையை நேரடியாகவே காவல் கண்காணிப்பாளர் அந்த அந்த பிரச்சனையை எடுத்துக்கிட்டு அங்க அதுக்கு பிறகு பிசிஆர் வழக்கு போட்டு அந்த வழக்கை நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம். இது எடுத்துக்காட்டுக்கு நம்ம பக்கத்து மாவட்டத்தில் இருக்கு. அதனால தமிழ்நாடு முழுவதும் இன்று சாதிய படுகொலைகளும் சாதி கூலிப்படை களமாக தமிழ்நாடு மாறிக்கொண்டிருக்கின்றது. மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களே, உங்களுக்கு கீழ் இயங்குகின்ற காவல்துறை சாதி வெறியோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. ஆகவே கூலிக்கு கொலை செய்பவர்களை அவர்கள் பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றார்கள். காவல்துறையும் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கின்றது. இது இதோட முடிய போறதில்லை. இன்னும் ஒரு ஐந்து ஆண்டுகள் பத்து ஆண்டுகளுக்கு பிறகு இந்த கூலிப்படை கலாச்சாரம் தமிழ்நாட்டில் தலை தூக்கிவிடும். அப்பொழுது என்ன தெரியுமா நடக்கும்? நம்ம மேல யாரா வழக்கு போட்டா, அந்த எஸ்ஐ வழக்கு போட்டானா அவனை கூலி படை வச்சு வெட்ட வருவான், எஸ்ஐ வெட்டி கொல்லுவான். சாட்சி தானே தேவை உனக்கு. அதுக்கு பிறகு பாப்பான், அந்த இன்ஸ்பெக்டர் தான் ரிமாண்ட் பண்ணா அந்த இன்ஸ்பெக்டரை வெட்ட வாங்குவான். சாட்சி தானே உனக்கு தேவை. சாட்சி இருக்காது, நாலு பேர் சரண்டர் கொடுப்பீங்க, அவ்வளவுதான். அதற்கு பிறகு ஒரு காவல்துறை கண்காணிப்பாளரைய கூலிப்படை வச்சு கொலை செய்வார்கள். நீங்கள் வேடிக்கை பார்த்துக் கொண்டுதான் இருக்க வேண்டும். நேர்மையாக செயல்படக்கூடிய ஒரு ஒரு மாவட்டத்தினுடைய காவல் கண்காணிப்பாளர்களை நடு ரோட்ல கூலிப்படை வச்சு வெட்டுவான். நம்ம படத்துல பார்த்துக்கோம்ல. இன்னும் ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு இந்த நிலை நீடித்தால் ஒரு ஒரு மாவட்டத்தினுடைய கண்காணிப்பாளர்களும் கூலிப்படை வைத்து கொலை செய்யப்படுவார்கள். நம்ம தீவிரவாதி பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் சொல்றோம்ல, அந்த நிலைக்கு வந்துடும். நாளைக்கு ஸ்டாலின் அவர்களை ரோட்ல வெடி வச்சு கொல்லுவாயா? இந்த நிலை நீடிக்கும். இந்த நிலையெல்லாம் நீங்கள் மாற்ற வேண்டும் என்று சொன்னால் காவல்துறையை சாதி வெறியோடு இருக்கின்ற தொண்ணூறு சதவீதம் தான் நான் சொல்றேன், பத்து சதவீதம் நான் சொல்லவே இல்லை. எங்களுக்கு நிறைய நண்பர்கள் நிறைய இருக்காங்க, எங்க சமூகத்தில் இருக்காங்க இல்லையா, மாற்று சமூகத்தில் காவல்துறை அதிகாரிகள் நிறைய பேர் வளரும் தமிழக கட்சியை பாதுகாக்க வேண்டும் என்று என்று இருக்கின்றார்கள். மறைந்த டிஐஜி ஐயா விஜயகுமார் சார் கோயம்புத்தூரிட கூறிய கருத்து என்ன தெரியுமா? நீங்க கோயம்புத்தூர்ல இருக்காதீங்க, நீங்க முதல்ல ஊருக்கு போங்க, அங்க போய் உங்க மக்களுக்கான பணியை செய்து ஒரு சட்டமன்ற உறுப்பினராக உங்களை நான் பார்க்க வேண்டும் என்று வாழ்த்தி அனுப்பினார். நல்ல மனிதர். அப்படிப்பட்ட காவல்துறை அதிகாரிகள் எல்லாம் எங்களோட நட்பில் தான் இருக்கின்றார்கள், இப்பொழுதும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். ஆக வன்முறையை தேவேந்திர குல வேளாளர்கள் விரும்பவில்லை. நல்லா தெரிஞ்சுங்க காவல்துறை அதிகாரிகளே, வன்முறையை தேவேந்திர குல வேளாளர்கள் விரும்பவில்லை. இன்று நான் பதிவு பண்ணினது ஒரு ஒன்றியத்துக்கு பதினஞ்சு பேர், நூத்தி ஐம்பது பேர் வருவோம், அஞ்சலி செலுத்தி விட்டு நாங்கள் செல்வோம் என்றுதான் பதிவு பண்ணணும். அதே போலதான் இன்னைக்கு நாங்க வந்து இங்க கலந்துருக்கோம். வருட வருடமும் இந்த நிகழ்ச்சி இது போல சிறப்பாக நடைபெறும். அதை தொடர்ந்து எப்பொழுதும் வன்முறை நமக்கு தேவையில்லை. வன்முறையை விரும்பிய தேவேந்திர குல வேளாளர்கள் தென் மாவட்டத்தில் இருக்கின்ற அத்தனை தலைமைகளும் இன்று வளரும் தமிழகத்தை நோக்கி வருகின்றார்கள். அவர்களை பாதுகாக்க வேண்டிய கட்டாய கட்டாயத்தில் வளரும் தமிழகத்தில் இருக்கின்றது. விரைவில் டெல்டாவில சட்டமன்றத்தையும் ஒரு பாராளுமன்றத்தையும் வளரும் தமிழகத்தை கைப்பற்றிருப்பதை இந்த நேரத்தில் என்னை பதிவு செய்து, தேவேந்திர குல வேளாளர் இளைஞர்களை அரசியல் படுத்தி அரசியல் அதிகாரத்தை பெறுவது வளரும் தமிழக கட்சியுடைய நோக்கம் என்று பதிவு செய்து, அன்பு தம்பி ரஜினி பாண்டியன் அவர்களுக்கு வீர வணக்கம், அன்பு தம்பி ரஜினி பாண்டியன் அவர்களுக்கு வீர வணக்கம், அன்பு தம்பி ரஜினி பாண்டியன் அவர்களுக்கு வீர வணக்கம் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி.